வணக்கம். இன்றைக்கி வீடியோ பச்சை மிளகாய் அறுவடை. அது பச்சை மிளகாய் இல்லை, பழுத்த மிளகாய் வத்தலுக்காக எடுக்க போகிறோம். இது ஒரு மூணு வெரைட்டி மிளகாய் இருக்குது, பச்சை மிளகாய். இது கடையிலேருந்து வத்தலுக்கு வத்தல் வாங்கினது. பொடிக்க வைக்கும்போது அதில் உள்ள விதைகளெல்லாம் இருந்ததை எடுத்து விதைச்சோம். அது நிறைய குருத்து கிடச்சிது. எல்லாமே சரி நட்டு வைப்போம் அப்படின்னு ஒரு பத்து தொட்டியில் நட்டு வச்சுருந்தோம். இது கொஞ்சம் பச்சை மிளகெல்லாம் பச்சையாக பறித்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இது சரி எல்லாம் ஒரே டைமில் விளைச்சலாக இருந்தது. சரி பழுக்க விட்டு வத்தலுக்கு எடுத்துருவோம் அப்படின்னு தான் வத்தலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு டைப்பு, அப்புறம் இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு. இது கொஞ்சம் உருண்டை சின்ன சைஸாக இருக்கும். எல்லாமே வத்தலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். பச்சை மிளகா சாதாரணமாக ஒரு ரெண்டு மிளகாய் செடி இருந்தாலே போதும். இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் வத்தலுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு டைப்பு. இதுவும் மிளகா சின்னதாக இருக்கும், ஆனால் காரம் அதிகமாக இருக்கும். அடுத்து இது ஒரு வெரைட்டி. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு திராட்சை பழத்தோட ஒரு பழத்து பழம் மாதிரி இருக்கும். ஆனால் பச்சை மிளகா பச்சை மிளகா ஆமாம், இது வந்து இந்த கலரே இப்படி தான் இருக்கும். பழுத்தா சாதாரணமாக பொதுவான சிவப்பு கலரில் வந்துடும். ஆனால் நல்ல டேஸ்ட். இது கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வத்தலுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதே மாதிரி டைப்பானது வத்தல்னு கடையில் வருது. சின்னதாக இருக்கும், நல்ல காரமாக இருக்கும்.
இது சட்னி எல்லாம் அரைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகா. இது மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய கொய்யா, தைவான் பிங்க். ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். முதல் சீசன் எடுத்துட்டேன். ஒரு பத்து கிலோ வரைக்கும் கிடச்சிருக்கும் எனக்கு. இது இப்போ அடுத்த சீசன் பூவும் காயுமா நின்றுட்டு. இது கொஞ்சம் உயரமாக போயிடுச்சு, அதை நீ கட் பண்ணி விடணும். எப்போவுமே ஒவ்வொரு சீசன் காய் எடுத்ததுக்கப்புறம் ஒன்றா ட்ரிம் பண்ணி விட்டால் இன்னும் நல்ல கிளைகள் அதிகமாக விட்டு காய் கூடுதல் வரும். இதெல்லாம் கட் பண்ணி விட்டது. அதிலிருந்து அடுத்த ஒவ்வொரு கிளையிலையும் மூணு காய் ரெண்டு காய் வரைக்கும் பிடிக்கும். இது செடி மிளகு. ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒன்று வச்சுருந்தது, இது எப்படியே தெரியல, பட்டு போச்சு. அடுத்து அதில் வந்து புதுசாக ஒன்று வாங்கி வச்சு நான் காய்கள் வந்துட்டுருக்கு. ஸோ நன்றி.